Hi friends, welcome to Karthi's Lifestyle. இன்றைக்கி வந்து நம்ம கார்டனில் தக்காளி செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், தக்காளிலாம் எவ்வளோ பெருசாக அழகாக கிடக்குதுன்னு. நிறையவே கிடக்குது, ரொம்ப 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 நிறைய கிடக்குது. அதில் எல்லாமே பார்க்குறக்கு அழகாக இருந்துச்சு. சில செடிகள் வந்து காற்றுல அசைஞ்சு உடஞ்சதால நான் நிறைய காய்களை முன்னாடியே பறிச்சிட்டேன். பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ கிடக்குன்னு, எவ்வளோ பெருசாக அழகழகாக கிடக்குதுன்னு. இன்னும் நிறையவே தக்காளி செடி வச்சுருக்குறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக உருண்டை உருண்டையாக இருக்குது. ஆனால் இன்னுமே பழுக்கவே இல்லை. எல்லாமே இந்த நாட்டு தக்காளி மாதிரி உருண்டையாக தான் இருந்துச்சு. சில செடிகளில் வந்து ஆப்பிள் தக்காளி மாதிரி கொஞ்சம் ஊச்சியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ காய் கிடக்குதுன்னு, அழகாக இருக்குது. ரோட்டில் போகிறவங்கெல்லாம் பார்த்து பார்த்து கேட்டுட்டு போகிறாங்க என்கிட்ட, என்ன போட்ட செடிக்கு அப்படின்னு. Thank you for வாட்சிங்.